ஒரு 4-5 மந்த்ஸ்க்கு முன்னாடி ஒரு ரெஸ்கியூ கால் என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தங்க தகவல் சொல்லி தான் ப்ரூக்ஃபீல்டில் அந்த குட்டியை பிடிச்சேன். அதை ஏற்கனவே சொல்லியிருப்பேன். இந்த கையை நான் ரெஸ்கியூவில் கொஞ்சம் லைட்டாக மிஸ் ஆனாலும் அவனுங்க நம்மளை பிடிச்சிருவானுங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியாது, ரொம்ப பெயினில் இருக்கிறதுனால அதுங்களை நம்ம பாதுகாக்க வந்திருக்கோன்றது அதுங்களுக்கு தெரியாது. நம்ம தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். கொஞ்சம் ஏமாந்து என்னுடைய கையை பிடிச்சிட்டான். இந்த விரலை பிடிச்சதுல ரொம்ப ஆழமாக பல்ல இறக்கிருச்சு. அப்புறம் இந்த நகையெல்லாம் பிஞ்சு வர வரைக்கும் 1 மந்த் ரொம்ப கஷ்டப்பட்டேன். காலையும் பிடிச்சிட்டான் அதே மாதிரி. ஆனால் நான் அவனை பிடிச்சிட்டு திரும்பி பிடிச்சிட்டேன், விடலை. பிடிச்சி அப்புறம் எங்கள் வீட்டுக்கு கொண்டு போய் காட்டன் சிட்டின்ற ஒரு ஹாஸ்பிட்டலில் நமக்கு நல்ல ட்ரீட்மெண்ட் தராங்க. கோயம்புத்தூரில் நிறைய ஹாஸ்பிட்டலில் நல்லா ட்ரீட்மெண்ட் தராங்க. எங்களுக்கெல்லாம் முடிஞ்ச அளவு ஃபீஸ் எல்லாம் குறைச்சி உள்ளே வச்சு அட்மிட் பண்ணுறதுனாலும் பண்ணி தருவாங்க. நல்லா பார்த்துக்கிறாங்க டாக்டரெல்லாம். அப்புறம் அவனை வந்து அங்கே வச்சு 2 காலும் எடுத்துட்டார் டாக்டர். இப்போ நல்லா இருக்கிறான். 4 மந்த்ஸ் ஆச்சு எங்கள் கொடுத்துருக்கான், 2 காலும் கிடையாது. இப்போ கொஞ்சம் அமைதியாயிட்டான். அந்த ஃபெரோசியஸ் இதெல்லாம் குறைஞ்சி நல்லா இருக்கிறான். இன்னும் ரெடியான கருத்தடெல்லாம் இதுக்கு பண்ண முடிஞ்சால் பண்ணுவோம். எங்கள் கூட இருக்கிற எல்லா டாக்ஸ்க்கும் கருத்தடை பண்ணி தான் வச்சிருக்கிறேன். இவன் இப்போ நல்லா ஹாப்பியாக இருக்கிறான், சந்தோஷமா இருக்கிறான். எனக்கும் கை புண்ணெல்லாம் ஆறிச்சு, நானும் நல்லா இருக்கேன் இப்போ.